நான் எதிர்வு கூறிய பிரகாரம் பசுபதி தப்பினான். றாகினியும் இதற்குரிய சூத்திரகாரிதான். நெவின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. அதற்காக நெவினுக்குத் தோல்வி என்றல்ல. குமரனின் முயற்சி இப்போது வரைக்கும் வென்றதாக இருக்கின்றது. ஒன்றும் இல்லாத நிலையில் குமரனின் வாக்கு கோட்டினால் ஏற்றுக்கொள்ளப்படுமா? நம்பிறாஜனை இன்னமும் கோட்டினில் முன்னிறுத்தாத நிலையில் பசுபதியின் ஆட்கள் நம்பிறாஜனை கோட்டு வளாகத்திலிருந்து கடத்திவிட்டார்களோ? சாட்சி சொல்ல வந்த வெண்ணிலாவோ உண்மையினைச் சொல்ல முன்பே அவவுக்கு மயக்கம் வந்துவிட்டது. றாகினியின் ஆட்டம் கெதியில் அடங்கும் என்பதும் அவவின் வாழ்க்கையினை தொலைக்கப் போகின்றார் என்று மட்டும் நன்றாகத் தெரிகின்றது. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கோர்ட்டில் வாதங்கள் காரசாரமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எதிர்த்தரப்பு வக்கீல் பொய்யான ஆதாரங்களை ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அடுக்கிக் கொண்டே போகின்றார். விஜயின் வக்கீலால் ஒன்றும் சொல்ல முடியாமல் திண்டாடுகின்றார். ஆனால் வக்கீலோ ஒரு வீடியோவினை ஒரு கோணத்தில் மட்டும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரும் வேறு வேறு அபிப்பிராயங்களைச் சொல்லலாம் என்பது நியாயமான வாதம்தான். பசுபதியை பிடித்து உண்மையினை கக்க வைத்து போலீசாரிடம் ஒப்படைத்து விடுவதற்கான பசுபதியை துரத்தி மடக்கினார்கள் விஜயகுமரன், நெவின் மூவரும். ஆனால் அந்த சிசிடிவி பதிவினை எதிர்க்கட்சியினர் எதிர்மாறாக மாற்றி பசுபதியை கொலை மிரட்டல் செய்ததாக கோர்ட்டில் வக்கீல் கூறினார். இது ஒரு ஆதாரமாக கோர்ட்டானது எடுத்துக்கொண்டது போலும். இந்த ஆதாரத்தினைத்தான் விஜயின் வக்கீல் வேறு கோணத்தில் பார்க்க வேண்டும் என்று கோட்டார் அவர்களை கேட்டுக்கொண்டார். வாகனம் திடீரென பிரேக் பண்ணியதால் சிறிதளவாக நெவினின் கத்தி றாகினியின் கழுத்தில் கீறிவிட இந்த சந்தர்ப்பத்தினை ராகினி உடனே பயன்படுத்தினாள். அதாவது கத்தியினை உடனே எடுத்தவளாய் நெவினின் கழுத்தில் வைத்து மிரட்டினாள் நெவினை ஜீப்பை விட்டு இறங்கும்படியாக. நெவினும் ஜீப்பை விட்டு இறங்க வேண்டியதாயிற்று. நெவின் என்ன, ராகினி பசுபதி போல புரொஃபஷனல் ரவுடியா? பசுபதிக்கு சட்டு சட்டென்று மூளை வேலை செய்யும், அடுத்தது என்ன செய்ய வேண்டுமென்று. ராகினியோ பசுபதியின் மகளாச்சே, அதே நேரம் அந்தச் சூழலிலே வளர்ந்தவளாச்சே. இனி என்ன, குமரனின் சாட்சியும் நம்பிராஜனின் சாட்சியும் காவேரி வெண்ணிலா இவர்களது உண்மை நிலையானது கோர்ட்டினிலே சொல்லப்பட வேண்டும். குமரனின் சாட்சி அதுவும் உண்மையானதொன்றாகும். பசுபதி நம்பிராஜனை விரட்டியதும் உண்மையேதான். குமரன் வீடியோவில் பதிந்ததும் உண்மையேதான். பசுபதி குமரனை அடித்துதைத்ததும் குமரனின் போனை சுக்குநூறாக்கியதும் உண்மையேதான். இதனை உண்மையென்று எடுத்துரைப்பதற்கு அந்த வீதியினிலே சிசிடிவி இல்லாமல் போய்விட்டதோ?
அது மட்டுமல்லாமல் விஜய் காவேரியின் குரூப் ரொம்ப ஸ்லோவாகத்தான் இயங்குகிறார்கள். பசுபதியின் ஆட்கள் போல ஆக்டிவாக இருப்பதாக தெரியவில்லை. குமரனின் போனை உடைத்ததும் காவேரியோ குமரனோ அல்லது நெவீனோ உடனே அந்த ஆதாரத்தினை சேர்த்து வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குமரன் பசுபதி நம்பிராஜனை விரட்டி கொலை மிரட்டல் செய்தது வைத்தியசாலையில் உள்ள சிசிடிவியில் பதிந்திருக்காதா என்ன? சின்ன பிள்ளைகள் மாதிரி ஆசிரியருக்கு ஒப்புவிக்கிற மாதிரி போனன் உடைஞ்சு போயிட்டுது என்று கோர்ட்டிலே சொல்லலாமா? அத்துடன் காவேரியோ வைத்தியசாலையிலே பசுபதியின் ஆட்கள் வெண்ணிலாவை கொல்ல வந்ததனை வைத்தியசாலை சிசிடிவியில் தெரியாதா என்ன? அதையெல்லாம் ஒன்று சேர்த்திருக்கலாம் தானே? எத்தனையோ ஆதாரங்கள் காவேரியிடம் இருந்து கொண்டு கோர்ட்டிலே போய் எதிர்க்கட்சி வக்கீல் என்ன சொல்கிறார் என்று படமா எல்லோரும் பார்க்கப் போயிருக்கின்றீர்கள். எல்லா ஆதாரங்களையும் உங்களுடைய கையிலே வைத்துக்கொண்டு இன்னமும் அவகாசம் வேண்டுமென்று கேட்பது கோர்ட்டின் நேரத்தினை வீணடிக்கிறார்கள் என்று எதிர்த்தரப்பு வக்கீல் கோட்டாருக்குச் சொல்வதும் சரிதானே? எவ்வளவோ எதிர்ப்புகள் மத்தியில் காவேரி வெண்ணிலாவை கொண்டு கோர்ட்டிற்கு வருவது என்பது சின்ன விஷயமல்ல. ஏனென்றால் வெண்ணிலா இப்பவும் ஒரு நோயாளிதான். அத்துடன் இப்போதுதானே வெண்ணிலாவிற்கு அறிவு தெளிந்தது. அவ்வளவு பெரிய விபத்திலிருந்து உயிர் தப்பி வந்ததே ஒரு பெரிய விஷயமாக இருக்கையிலே நம்பிராஜன் கோட்டினிலே உண்மையினைச் சொல்லுவாரா? வெண்ணிலா கோட்டினிலே உண்மையினைச் சொல்லுவாவா? கோட்டார் இவர்களின் சாட்சிகளை ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்வாரா? விஜய் விடுதலை செய்யப்படுவாரா? பசுபதிக்கு கைது செய்ய ஆணை பிறப்பிக்கப்படுமா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.